புடி.
இப்ப எதுக்கு?
எதுக்கா? மாசம் மாசம் பணம் தரேன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்லம்மா, அதுக்குதான் இது.
உனக்கு இருக்கா?
இருக்குமா.
மா, அக்கா தொழிலதிபர் ஆகிறதுக்கான மொத படியில இருக்கு. இனி உங்களுக்கு மாசம் மாசம் டான் டான்னு பணம் தந்துரும் பாருங்க.
அம்மா, ஜெனி எடுத்த ஆர்டர் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் எழில் சொன்ன மாதிரி ஆர்டர் போட்டா வீட்டுக்கே வந்து எடுத்துட்டு போவாங்கல்ல, அதுவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்மா. பக்கத்துல இருக்கிறவங்கெல்லாம் சின்ன சின்னதா ஆர்டர் கேட்டிருக்காங்க, அதுவும் பண்ணி கொடுக்கணும். நல்லா ஆயிடுவோம்மா.
எனக்காக பாவனி எவ்வளவு கஷ்டப்படுறல்ல.
அம்மா, இது உனக்காக மட்டும் இல்ல, எனக்காகவும் தான். இத நீ வச்சுக்கோ. இனிமே மாசா மாசம் கண்டிப்பா உனக்கு தருவேன். இனிமே உன்னை நான் நல்லா பாத்துக்குவேம்மா.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உன் தம்பி இருந்தா உனக்கு இந்த கஷ்டம் இல்லல்ல.
அம்மா, தம்பி இருந்தாலும் நீ எனக்கு அம்மாதான், நான் உனக்கு பொண்ணுதான்.
ஆண்டி, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப நாளா தோணிட்டே இருந்தது. இப்பதானே நேரம் கிடைச்சிருக்கு. நல்லா செய்வோம், நல்லா வருவோம்.
ஏக்கா, என் புருஷன் உன் புருஷன் எல்லாம் நல்லா இருக்கும்போது நம்ம ஏக்கா நல்லா இருக்க மாட்டோம்? நம்ம நல்லாத்தே இருப்போம்.
ஏய்,
சரி சரி, என் புருஷனே நல்லா இருக்கும்போது நம்ம நல்லா இருக்க மாட்டோமா?
ம், அப்படி சொல்லு. அம்மா.
டாடி,
ம், இனியா?
ஏங்க,
ம்,
இன்னைக்கு எழிலுக்கு பைக் புக் பண்ணியாச்சுங்க.
ஓ நைஸ்.
ம், ஏண்டா கோபி, அவன் சுயமா உழைச்சி ஜெயிச்ச காசுல முத முதல்ல ஒரு பைக்கை வாங்கியிருக்கான். அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கு சந்தோஷப்படாம சும்மா பேருக்கு நைஸ் அப்படிங்கிற.
அப்பா, செடினா அதே வயசுல தான் பைக் வாங்கினா.
ம், வாங்கினான்தான், யாரும் இல்லைன்னு சொன்னது. எழில் வாங்கினது தானே இப்ப சொன்னோம்.
செழியன் லோன்ல தானே வாங்குனா?
ஏமா, அதுக்கு இனிஷியல் அமௌண்ட் கூட கோபி தான் கொடுத்தான்.
எழில் அண்ணன் தான் சொந்த பணத்துல பைக் வாங்கியிருக்கு.
ஏய், நான் அடுத்த மாசமே வீடு வாங்குவேன். அவனால வாங்க முடியுமா? ஆ?
அண்ணன் ஒரு படம் எடுத்து ஹிட் ஆனா வீடு வாங்கிடும், லோன்லாம் போடாது.
சரியா?
எனக்கு வேலை இருக்குப்பா.
டேய்
ஏ
டேய், வழியில உட்காந்துருப்ப, ஓரமா உட்கார்றா.
டேய், ஏன்டா அடிக்கிற? ஆ, வலிக்குதுடா.
இனியா, செழியன் கோவமா போறானா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓ, நான் வரேன்.
ம்.
சாரி, ஒரு நிமிஷம் போயிடுறேன்.
ஆ.
ஏண்டா, பிள்ளைங்க அது பாட்டுக்கு ஒத்துமையா இருக்குது, அதுங்களுக்குள்ள எதுக்குடா பிரிவினை உண்டாக்குற?
நான் என்னப்பா பண்ணேன்?
என்ன பண்ணனா, எழிலு பைக் வாங்கினான்னா அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டியதானே? இப்போ எதுக்கு தேவையில்லாம செழியன் கதையெல்லாம் இழுத்துட்டு இருக்கிற? டேய், நான் பதினஞ்சு வயசுல உழைச்சி சம்பாதிச்சு அதுல படிச்சு இருபத்தி ரெண்டு வயசுல வாத்தியார் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா நீ இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என் காசுல படிச்சு இருபத்தி மூணு வயசுல தான் வேலைக்கு சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிச்ச. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
எதையாவது பேசணுங்கிறதுக்காக பேசாத கோபி, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏம்மா ஆண்டவா ஷபா.
வர வர இது வீடு மாதிரியே இல்ல.
ஏ எழிலு, என்ன வண்டி வாங்கிருக்கோன்னு அவருக்கு கொஞ்சம் காட்டுடா. ஏய், உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன்.
எதுக்கு இதெல்லாம் ஒரு வண்டியான்னு கேட்கறதுக்கா?
ஏய், உங்ககிட்ட வண்டியை காட்ட சொல்லல. ஆ இனியா, ஸ்டடீஸ்ல எப்படிமா போகுது?
இவளுக்கு மாடல் எக்ஸாம் போயிட்டு இருக்குங்க.
ஓ அப்படியா, எப்படிமா பண்ணிருக்க?
ம், நல்லா பண்ணிருக்கேன்ப்பா.
ம், வெரி குட்.
எப்படி பண்ணிருக்கான்லாம் தெரியாதுங்க. கொஸ்டின் பேப்பரை கேட்டா இல்ல நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. டெய்லி லேட் லேட்டா தான் ஸ்கூல்ல இருந்து வரா. கேட்டா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு அதனால லேட்டா வரேன்னு சொல்றா. எப்ப பார்த்தாலும் போன்லயே இருக்காங்க. ஆ, ஏங்க ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு ஸ்கூல்ல இருந்து ஏதாவது உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா?
டாடி, கிளாஸ்லாம் இருக்கு டாடி. அம்மா தான் தேவையில்லாம கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நான் எப்பவும் போல படிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா படிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அம்மாவுக்கு தான் இப்ப என் கூட உட்காரவோ பார்க்கவோ நேரமே கிடையாது. எப்ப பாருங்க மசாலா டப்பா தான்.
ஏய் நான்
நான் இன்னைக்கு வீட்டுக்கு வரும்போது அம்மாவே இல்ல டாடி.
ஏய், இன்னைக்கு ஒரு நாள் தானே அம்மா இல்ல?
எப்பவுமே இப்பெல்லாம் அம்மா என் கூட இருக்கிறதே இல்ல. அவங்க வேலையில அவங்க பிஸி ஆயிட்டு என்ன போய் திட்டுறாங்க.
இதை பார் பாக்யா, நீ என்ன வேலை வேணும்னாலும் செய். நான் வேண்டான்னு சொன்னா நீ கேட்கவா போற? ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் முக்கியம். குடும்பத்துக்கு அப்புறம்தான் மத்த எல்லா வேலையுமே. பாத்தியா நம்ம பொண்ணு எவ்வளவு வருத்தப்பட்டு பேசுறான்னு பாத்தியா? இந்த பார் பாக்யா, உன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தைங்க தான் ஃபர்ஸ்ட், உன் வேலையெல்லாம் அப்புறம். மறுபடியும் நம்ம பொண்ணு இந்த மாதிரி வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. பண்ணா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இருடி உன்ன.
டாடி டாடி.
ஏய் பாத்தியாடா, பாத்தியாடா இவள?
அம்மா, நீ என்னம்மா எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
அப்புறம் என்னடா இந்த வீட்ல நடக்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல முடியும் சொல்லு?
அம்மா, இவர் என்னமோ உனக்கு சப்போர்ட் பண்ண போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இவர் ஒரு ஹிட்லர்மா.
டேய், நான் இனியாவை பத்தி பேசினா நீ என்னடா பேசுற?
அவ சின்ன பொண்ணுமா, ஏதோ தப்பிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. இவருக்கு எங்க போச்சு புத்தி?
என்னடா இப்படி பேசுற? ஏன் நீயும் உங்க அப்பாவும் இப்படி ஆயிட்டீங்க? ஏதோ பிடிக்காத பொண்டாட்டி புருஷ மாதிரி ஆயிட்டீங்க. இத பாரு எழிலு, இது நல்லா இல்ல, சொல்லிட்டேன் பாத்துக்க.
அம்மா, அவர் அப்படி பேசினா நான் என்னம்மா செய்ய முடியும்? இனியா சொன்ன மாதிரி நான் ஒரு படம் ஹிட் பண்ணி நாம அதுக்குள்ள ஒரு வீடே வாங்கிடலாம். அப்புறம் நான் உன்னை இங்கிருந்து அங்க கூட்டிட்டு போயிடுவேன் பாரு.
ம்
இவர் வேண்டாமா நமக்கு?
டேய், என்ன என்ன பேசிட்டு இருக்க நீ? ஆ, இவரையும் கூட்டிட்டு போயிடலாம், நீ எதுவும் பேசாத.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட.
டேய் எழு, இது எத்தனாவது விசிலு?
எது?
குக்கருடா.
ஆ, அது முதல் விசில் நினைக்கிறேம்மா.
ம், போயும் போயும் உன்னை போய் கேட்டேன் பாரு, இது மூணாவது விசிலு.
ஆ, அம்மா.
போடா.
டேய் ஆமாண்டா, நான் சொல்கிறேன்ல, இன்னும் டூ டேஸில் நம்ம இது எல்லாத்தையும் முடிச்சிடலாம். நீ கவலைப்படாத.
செழியா இங்கதான் இருக்கியா?
ஆமாம், ஃபோன்.
என்னப்பா
ஆ அதான்டா, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உனக்கு மெயில் பண்ணிடுறேன். ஓகேவா? டேய் நான் திரும்ப கூப்பிடுறேன். ம் என்ன?
எப்ப பாரு போன்ல இதே வேலையா போச்சு. ம்
ஏய் அதான் ஃபோனை கட் பண்ணிட்டேன்ல.
சரி, டாடி எனக்கு ஃபோன் பண்ணாரு, உன்கிட்ட ஏதோ பேசினாராமே, என்ன?
ம் ஆமாம்
என்ன பத்தி ஏதோ நீ டாடி கிட்ட ஆஹா ஓஹோன்னு சொன்னியாமே, என்ன? ஆ
ஆமாம் சொன்னேன்.
நிஜமாவா?
ஆ எவ்வளோ அழகா இந்த வீட்டை அடாப்ட் பண்ணி சூப்பராக இருக்க நீ.
டேய், என்ன ரொமான்ஸா?
டேய் போடா.
ம்.
ஆ, கால் பண்ணலாமா? ம்.
ம். ஹலோ.
ஹாய். என்னங்க கால் பண்ணலாமான்னு மெசேஜ் எல்லாம் பண்றீங்க? அப்படியே கால் பண்ண வேண்டியதானே?
ஆ இல்ல, நீங்க வீட்ல இருப்பீங்களோ இல்ல வேலையா இருப்பீங்களோன்னு நினைச்சுதான்.
அதெல்லாம் எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஃபீல் ஃப்ரீ. நீங்க எப்ப வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம்.
ஆ ஆ நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல.
ஆமாங்க, நீங்க வருவீங்கல்ல?
ஆ வரலாம்ல?
நீங்க கண்டிப்பா வரணுங்க. நீங்க வருவீங்கன்னு நான் அம்மா கிட்ட கூட சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ சரி, நான் வரேன். ஆ ஈவினிங் வரட்டுமா?
ஆ வாங்களேன்.
ஆ காலேஜ் முடிச்சுட்டு அந்த ஜூஸ் கடை வேலையை கட்டடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்க வாங்க.
ம்.
ஏங்க நான் எங்க வரணும்னு சொல்லுங்க, நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஆஹா இல்ல இல்ல, நீங்க அட்ரஸ் மட்டும் அனுப்புங்க, நானே அங்க வந்துடுறேன். ஆ உங்க வீடு எங்க?
நான் இங்க குரோம்பேட்டுங்க.
ஓ, அவ்வளோ தூரமா?
ஏங்க மெயின் ரோட்ல இருந்து பக்கம்தான். நான் உங்களை கூட்டிட்டு வரதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ அப்புறம் நான் திரும்ப வரணும்ல?
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நானே உங்களை கொண்டு போய் விடுறேன் திரும்பி. உங்களுக்கு ஒன்று தெரியுமாங்க, நான் ஜெயிச்ச ப்ரைஸ்ல வண்டி ஒன்று புக் பண்ணிட்டேங்க. நாளைக்கு வந்துடும்.
சூப்பர்.
அதனால தான் நானே உங்களை தைரியமாக பிக்கப் பண்ணுறேன்னு சொல்கிறேன்.
எனக்கு வண்டி ஓட்டுறது கம்ஃபர்டபுள் தான்.
ம்
நீங்க லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க, நான் அங்க வந்துடுறேன்.
ம் சரிங்க, ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, அப்போ நாளைக்கு பார்க்கலாம்.
ம்
Good night.
Good night.
உனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கு.
ஹே. ம்.
ம்
சாருக்கு என்ன இன்னைக்கு ரொமான்ஸ் பயங்கரமா வருது?
Continue continue.
டேய்,
போடா.
ஐயோ,
சரியான விவஸ்தை கட்டவன் இவன் இருக்கானே.
அவன் கண்டினியூ பண்ண தானே சொன்னான்.
Excuse me madam.
S, வாங்க.
மேடம், இது நேத்து ஸ்கூலுக்கு வராதவங்களோட லிஸ்ட்.
எக்ஸாம் நடக்குது, ஆனா நைன்த்ல ரெண்டு பேர் வரல.
ஆமா மேடம், ரெண்டு கேர்ள்ஸ் வரல மேடம்.
இது எவ்வளவு இம்பார்ட்டன்டான எக்ஸாம்னு சொல்லியிருந்தோம்ல.
மேடம், சிசிடிவி பார்த்தோம்.
ம்,
பசங்க ஸ்கூலுக்கு வந்துட்டு கிளாஸ் ரூமுக்கு வராம வெளியே போறாங்க மேடம்.
What?
ஆமா மேடம்.
ஸ்கூலுக்கு வந்த பசங்க எப்படி வெளியில போக முடியும்?
ஃபர்ஸ்ட் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி போனதுனால வாட்ச்மேன் கவனிக்கல மேடம்.
யார் அவங்கன்னு தெரிஞ்சுதா?
எஸ் மேடம், நைன்த்ல ரெண்டு கேர்ள்ஸு, லெவன்த்ல ஒரு பையன்.
இனியா, ஹேமாவா?
Yes madam.
இமீடியட்டா எல்லாரையும் இங்க வர சொல்லுங்க, along with class teachers.
Yes madam.
நேத்து சத்யசீலன் ஒருத்தர் பார்க்க வந்தாருல்ல, அவர் சொன்னது இந்த பசங்களா தான் இருப்பாங்க.
Yes madam.
School பசங்க ஒன்ஸ் உள்ள வந்துட்டா யாருமே வெளியில போக கூடாது. ஃபர்ஸ்ட் பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி கூட யாரும் வெளியில போக கூடாது. செக்யூரிட்டி கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க.
சரிங்க மேடம்.
போங்க, போய் அந்த பசங்களை வர சொல்லுங்க.
Okay madam.
ஆ ஹலோ வண்டி ரெடியா இருக்கா?
வணக்கம். ஹலோ சார், ரெடியாக இருக்குது சார், வாங்க எடுத்துக்கலாம்.
ம்,
ஆ அம்மா.
உண்மையிலே நல்லா இருக்குடா இது, நல்லா இருக்கு.
ம்
சார் மீதி பணத்தை பே பண்ணிடுறீங்களா?
ஆ ஆ
ஆ,
சார் ஒரு நிமிஷம் சார், டாக்குமெண்ட்டில் சைன் போட்டுருங்க.
ஆ
வாங்க
அம்மா வாமா.
ஏய் ஒரு நிமிஷம் இருடா. ஆ, காசெல்லாம் பத்துமா?
அம்மா, நம்மகிட்ட ஷெட்டு போட்டது போக எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மிச்சம் இருக்குமா. நேற்று பத்தாயிரம் ரூபா நாம அட்வான்ஸ் கொடுத்தோம். மீதி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா நம்மகிட்ட இருக்கே, அதுவே போதும்மா. இன்னைக்கு நாம அறுபத்தி மூணாயிரம் ரூபா தான் கட்டணும்.
ம், சரி சரி வா.
வா.
வாங்க சார், வாங்க மேடம். சார் மொத்தம் எண்பத்தோராயிரம் ரூபா சார்.
ஆ
நேற்று நீங்கள் பத்தாயிரரூபா கட்டியிருக்கீங்க, பேலன்ஸு எழுபத்தோராயிரரூபா கட்டணும் சார்.
சார், அவ்வளோவா? பேலன்ஸ் அறுபத்தி மூணாயிரம் ரூபா தானே ஆகும்னு சொன்னீங்க.
அது வண்டியோட ரேட்டு சார், டேக்ஸ் எல்லாம் வேறு இருக்குல்ல
ஓ
சார். பணம் கட்டுறீங்களா
சார், எதுவும் குறைக்க முடியாதா சார்?
சார்? நீங்கள் வண்டியை விசாரிக்கும் போதே பார்க்கேன் பண்ணி அவ்வளோ குறைச்சிட்டிங்க, இதுக்கு மேலே குறைக்க முடியாது சார்.
ம்
சார் என்னாச்சு?
இல்லை சார், பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
லோன் அரேஞ்ச் பண்ணவா சார்?
இல்லங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏழு, ஒரு நிமிஷம் வா.
ஆ
வா வாடா. எவ்ளோ குறையுதுடா?
அம்மா, ஆறாயிரம் ரூபாம்மா.
அவ்வளவுதானே குறையுது, அதுக்கு ஏன்டா இவ்ளோ சோகமாகற?
அம்மா, அவ்வளோ பணம் எங்கம்மா இருக்கு? ஒத்த ரூபா கூட அதிகமாக இல்லை.
இருக்குடா, ஆறாயிரம் ரூபாய் தானே என்கிட்ட இருக்கு.
அம்மா, அது உன் வீட்டு செலவுக்கான பணம் இல்லைம்மா.
இந்தா இத புடிப்பா. ஒரு நிமிஷம் இரு. ம், இந்தா. இது நேத்து மசாலா கொடுத்தப்போ சிஸ்டர் கான்வென்ட்ல கொடுத்த பணம்.
அம்மா, இது உனக்கு அடுத்தது இன்வெஸ்ட் பண்றதுக்கு வேணும் இல்லம்மா.
அதெல்லாம் பாத்துக்கலாம்டா. இன்னைக்கு சாயங்காலம் மீதி மசாலா கொடுக்கும்போது மீதி பணம் வரும், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம். நீ இத பாரு. என்ன
அம்மா
என்னடா?
அம்மா, இரநூறுவா கம்மியா இருக்குமா?
ஆ, இருநூறு ரூபாவா? இரு, இந்தா புடி. நூறு, ம், இருநூறு ரூபா.
அம்மா, என்னம்மா இப்படி தொடச்சி எடுத்து கொடுக்குறியம்மா?
டேய், கரெக்டா இருக்கா பாருடா. சரியா இருக்கா?
ரொம்ப தேங்க்ஸ்மா.
டேய், thanks எல்லாம் எதுக்குடா சொல்ற? உனக்கு பிடிச்ச வண்டிய வாங்குறோம்ல.
ம்.